நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நமது வேலை வழிகாட்டி சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தற்போது நீதிமன்ற பணியிடங்களுக்கான விண்ணப்ப படிவம் வந்து பார்த்திங்கன்னா மிக குறுகிய நாள் தான் உள்ளது. ஒரு நாள் தான் ஒன்று வந்து இருக்குது. இந்த 27ஆம் தேதியோட இந்த அப்ளிகேஷன் வந்து க்ளோஸ் ஆயிரும். அதுக்கடுத்து எக்ஸ்டெண்ட் பண்ணுறாங்களா என்ன அப்படிங்கிறது நம்ம உறுதியாக வந்து சொல்ல முடியாது. சப்போஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணாலுமே ஒரு 1 வீக் 2 வீக் தான், அதிகபட்சம் 1 வீக் தான் எக்ஸ்டெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படியே அவங்க எக்ஸ்டெண்ட் பண்ணாலுமே அதுவும் திரும்ப சர்வர் ப்ராப்ளமாக தான் இருக்கும். இப்போ வந்து அப்ளிகேஷன் டேட்டில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வந்து சர்வர் பிரச்சனையிலே போயிடுச்சு. ஒரு நபருக்கு வந்து பதியணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 1 ஹவர் கிட்ட டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. சர்வர் நல்லா இருந்தது அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் வந்து டைம் வந்து எடுத்துக்கிறது. சில நாட்கள் பார்த்திங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வர் வேலையே செய்யாது, அந்த மாதிரிலாம் இருக்குது. நிறைய பேர் கிராம பகுதியை சேர்ந்தவங்களாக இருப்பீங்க. ஒரு டவுனில் போய் நீங்கள் வந்து அப்ளிகேஷன் போடுவீங்க. இதில் இன்னொரு டவுட் என்னென்னு கேட்குறாங்க அப்படின்னா, சார் மொபைல் ஃபோன் மூலமாக நம்ம வந்து இந்த அப்ளிகேஷனை வந்து போட்டுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆனால் முழுவதும் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மொபைல் ஃபோன் மூலமாக பண்ணாதீங்க. மொபைல் ஃபோன் மூலமாக முற்றிலும் லேப்டாப் வீட்டில் இருந்துச்சுன்னா நீங்கள் லேப்டாப் மூலமாக பண்ணுங்கள். அதுமாதிரி டேப்பு மொபைல் ஃபோன் மூலமாக தயவுசெய்து பண்ண வேண்டாம். அவங்களே சொல்லிட்டாங்க, விண்ணப்பதாரர்கள் கணினி அல்லது மடிக்கணினியின் வாயிலாக மட்டுமே இணையதளம் மூலமாக விண்ணப்பிக்க வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறார்கள். கைபேசி, செல்போன் அல்லது வரைபட்டிகையின் டேப் மூலமாக விண்ணப்பிக்க இயலாது. ஏனெனில் விண்ணப்ப படிவம் கணினி மற்றும் மடிக்கணினி வாயிலாக மட்டுமே பதிவு செய்ய ஏதுவாக இருக்கும். இப்போ நீங்கள் சிஸ்டத்தில் வந்து பண்ணுறீங்கன்னா அதோட ஃபைல் சைஸ் வேறு மாதிரி காமிக்கும். நீங்கள் மொபைல் ஃபோனில் வந்து ஃபைல் வந்து அப்லோட் பண்ணுறீங்கன்னா அதோட ஃபைல் சைஸ் வந்து வேறு மாதிரி காமிக்கும். அப்போ வித்தியாசம் வந்து மாறுபடும். அதனால் உங்கள் அப்ளிகேஷன் வந்து அதுக்கு தான் ஃபைல் சைஸ் இந்தந்த சைஸில் வந்து ஏற்றுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்போ எப்படி சார் நான் எப்படி சார் இதை இது பண்ணுறது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. பார்ட் 1 அந்த ரிஜிஸ்ட்ரேஷனை மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பண்ணிக்கோங்க. மற்றபடி ஃபைல் அப்லோட் பண்ணுறது, ஃபோட்டோ ஏற்று அப்லோட் பண்ணுறது, சர்டிஃபிகேட்லாம் அப்லோட் பண்ணுறது அது மொபைல் மூலமாகவோ இல்லை டேப் மூலமாகவோ பண்ணாதீங்க. வீட்டில் லேப்டாப் இருந்தால் அது மூலமாக பண்ணுங்கள். இல்லைன்னா ப்ரௌசிங் சென்டரில் போய் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து நம்மகிட்ட வந்து நிறைய பேர் காண்டாக்ட் பண்ணாங்க. நிறைய பேர் கமெண்ட் பாக்ஸ்லையும் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் வெரிஃபை பண்ணிட்டு தான் தகவல் வந்து கொடுத்துருக்கோம். அதனால் சிலருக்கு வந்து தப்பாகவே இருக்கும். அது நிறைய பேருக்கு வந்து தெரியாது. நம்ம சேனலை பார்க்காம நிறைய பேர் வந்து அப்ளிகேஷன் போட்டிருப்பாங்க, நிறைய இடத்துல மிஸ்டேக் இருக்கும். அது நிறைய ஃபேக் சேனலில் போய் கட்டிருப்பாங்க. அதுக்கு சரியான ஒரு தீர்வு வந்து அவங்களுக்கு கிடச்சிருக்காது. நம்மளோட சேனலை மற்ற நண்பர்களுக்கும் தயவுசெய்து ஷேர் பண்ணிடுங்க. இன்னும் 2 நாட்கள்லேருந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாட வாரியான ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் லிங்க் வந்து உங்களுக்கு கொடுத்துருவோம். நீங்கள் டெய்லி வந்து நாங்கள் கொடுக்குற டாப்பிக்கை வந்து படிச்சிடணும். படிச்சுட்டு டெய்லி வந்து டெஸ்ட் லிங்க்கில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி வந்து டெஸ்ட் எழுதிங்கன்னா கண்டிப்பாக எவ்வளோ போட்டிகள் இருந்தாலுமே அதில் கண்டிப்பாக நீங்கள் வந்து அச்சீவ்மெண்ட் பண்ண முடியும், உங்களால் முடியும். நம்ம சேனல் மூலமாக கிட்டத்தட்ட ஒரு 1700க்கும் மேலே நீதிமன்ற பணியிடங்களுக்கு போய் வேலைக்கு வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. அதனால் நம்ம சேனலை வந்து தொடர்ந்து பாருங்கள். நாங்கள் கொடுக்குற மெட்டீரியல்ஸ் இது எல்லாமே டெய்லி ஃபாலோ பண்ணி படிங்க. கண்டிப்பாக உங்களால் சாதிக்க முடியும். இந்த அப்ளிகேஷன் யாராவது போட முடியலன்னா வருத்தப்படாதீங்க. நாளைக்கு வந்து ஓரளவு சர்வர் வந்து வேலை செய்யும். தேதி நீட்டிப்பிற்கான வாய்ப்பு வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி நீட்டிச்சிருந்தாங்கன்னா எல்லாருக்கும் நல்லதான். ஆனால் அந்த எடிட் ஆப்ஷனுக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் அப்ளை பண்ணும்போது ரொம்ப கவனமாக பண்ணுங்கள். மறக்காம நண்பர்களுக்கு இந்த சேனலை ஷேர் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.